ஹலோ மக்களே, welcome to Tamil Miracle Makers. Sweet செஞ்சு ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ என்ன செய்யலான்னு திங்க் பண்ணிகிட்டு இருந்தப்போ டக்குன்னு ஞாபகம் வந்தது பிரெட் ஹல்வா. இந்த பிரெட் ஹல்வா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ்லாம் என்னென்னு பாருங்கள். நான் தேவையான அளவு பிரெட் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கப் அளவு சர்க்கரை, பாதாம் இதை மாதிரி கட் பண்ணி வச்சுக்கலாம். ஏலக்காய் 3 ஏலக்காய் நுணுக்கி வச்சுருக்கேன். கொஞ்சமாக திராட்சை, கொஞ்சமாக முந்திரி இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ பிரெட் ஹல்வா செய்யறதுக்கு தேவையான பொருட்கள்லாம் ரெடியாக இருக்குது. உங்களுக்கு எந்த அளவுக்கு ப்ரெட் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. ப்ரெட்டு ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி சைடில் கட் பண்ணி வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி சைடில் இருக்கிறத கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு ஷேப் கொண்டு வந்துட்டு இதையும் ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். ப்ரெட்டை ரெண்டாக கட் பண்ணி அதையும் இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு கட் பண்ணி வச்சுருக்க பாதாம், முந்திரி, திராட்சை எல்லாமே வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். உங்களுக்கு நெய் வேணும்னாலும் நீங்கள் ஆட் பண்ணி அதில் வறுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஸ்டவ் லோ ஃப்ளேம்லேயே வச்சு பாதாம் முந்திரியெல்லாம் ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு எண்ணெய் காஞ்சதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ப்ரெட்டை இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். ப்ரெட்டு ஒன் சைடு நல்லா ஃப்ரை ஆனதும் இன்னொரு சைடு ஃப்ரை பண்ணிக்கலாம். மெதுவாக அதை அப்படியே திருப்பி போட்டுக்கோங்க. ஸ்டவ் லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். ப்ரெட்டு வந்து நல்லா பொன்னிறமாக தான் ஃப்ரை ஆகணும். அப்போ தான் பிரெட் ஹல்வா டேஸ்ட்டாக இருக்கும். டார்க் கலரில் வந்துருச்சுன்னா கொஞ்சம் நமக்கு டேஸ்ட்டு வராது. ஸோ கோல்டன் ப்ரௌன் கலரில் வர அளவுக்கு நீங்கள் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், இந்த கலரில் ஃப்ரை பண்ணி நான் எடுத்து வச்சுருக்கேன். ஈவினிங் ஸ்நாக்ஸ் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களும் லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. நெக்ஸ்ட்டு தவாவில் நம்ம எடுத்து வச்சுருக்க சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். எந்த கப்பில் சர்க்கரை எடுத்துருக்கீங்களோ அந்த கப்பில் தண்ணி சேர்த்துக்கோங்க. அதே அளவு தண்ணி சேர்த்துட்டு நம்ம வந்து சுகர் கேரமல் இப்போ ரெடி பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நுணுக்கி வச்சுருக்க ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் சேர்த்துட்டு சுகர் கேரமலை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஸ்டவ் லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இங்கே பாருங்கள், சுகர் கேரமல் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருக்க ப்ரெட்டை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி எல்லா ப்ரெட்டையும் ஆட் பண்ணிக்கோங்க.
இதை ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட கமெண்ட் வந்து மறக்காமல் மென்ஷன் பண்ணுங்கள். வீட்லேயே சிம்பிளாக குயிக்காக ஒரு ஸ்வீட் செய்யணுன்னா இதை செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அந்த சுகர் கேரமல்லையே ப்ரெட்டு நல்லா ஊறிடும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் ஆகிடும். இதோட வாசனையே சூப்பராக இருக்குது. இந்த டைமில் நீங்கள் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இப்போது வறுத்து வச்சுருக்க முந்திரி, திராட்சை, பாதாமில் ஆட் பண்ணிக்கலாம். இதோட வாசனையே சூப்பராக இருக்குது. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. Breadhalwa சூப்பராக நமக்கு ரெடி ஆகிருக்கு. இது ஒரு கப்புக்கு மாற்றிட்டு நீங்கள் சர்வ் பண்ணி பாருங்கள். எல்லாருமே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. அது குழந்தைங்களாம் ரொம்பவே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான ரெசிபிஸ் உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Breadhalwa ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you.